அகரு அக் அன்பானவர்களே இந்த தொழுகையை ஏன் இஸ்லாம் இவ்வளவு வலியுறுத்தி சொல்லுகிறது என்ன காரணம் என்னங்க காரணம் மறுமையில் ஆதம் நபியில் இருந்து ரசூல்லை செல்ல நாளை செல்லவர்கள் வரை எல்லா நவிமர்களும் வறுமையில் நிற்பாங்க அல்லாவுடைய ரசூல் ஒரு வார்த்தையை சொன்னார்கள் எனது சகோதரர்களை நான் ரொம்ப இலகுவாக அடையாளம் கண்டுகொள்வேன் சகாபக்கள் கேட்டார்கள் எப்படி யார சொல்லுதான் நீங்கள் அவர்களை பார்க்கவில்லை அவர்கள் உங்களை பார்க்கவில்லை இனிதான் வரப்போகிறார்கள் கேம நாள் வரை நீங்கள் தான் நபி எப்படி யார சொல்லுதான் நீங்கள் பார்ப்பீர்கள் என்ன ஐடென்டிஃபை என்ன எதை வைத்து நீங்கள் அடையாளம் கண்டுகொள்வீர்கள் ரசூலுல்லாய் செல்லல்லா அலிஸ்லாம் அவர்கள் சொன்னார்கள் அல்லாஹ் எனது சமுதாயத்திற்கு கொடுத்த ஒரு சிறப்பு அதுதான் எவ்வளவு கூட்டத்திற்கு முன்னால் அப்துல் ரஹ்மான் இஸ்மாயில் நூர் லமீன் அம்சா யார் இருந்தாலும் அவர்தான் எனது சமுதாயத்தை சார்ந்தவர் இவர்தான் எனது சமுதாயத்தை சார்ந்தவர் என்று நான் அடையாளம் காண்பது மிக மிக இலகுவானது எப்படி யார சொல்லலாம் நீங்கள் ஒது செய்கிறீர்களே ஒது செய்கிறீர்களே அந்த ஒலுவினுடைய உறுப்புகளை எல்லாம் அல்லாஹு தாலா மறுமை நாளில் விசேஷமாக பிரகாசமாக ஆக்கியிருப்பான் அப்ப அந்த கோடானு கோடி மக்கள் மத்தியில முகம் கை எல்லாம் கொஞ்சம் வெளிச்சம் முடிக்கும் நமக்கு உடனே சொல்ல அவங்க எல்லாம் என் சமுதாயம் ரொம்ப சாதாரண சொல்லிவிடுவார் இவர்கள் என்னுடைய சமுதாயம் அப்ப ஒட்டுமொத்த மனித சமுதாயத்திலிருந்து இறை நிராகரிப்பாளர்கள் காபிர்கள் இவர்களிலே இருந்து இந்த சமுதாயம் வேறுபட்டு நின்று இவர்தான் எனது சகோதரர்கள் சகோதரர்கள் என்று அல்லாவுடைய ரசூல் சொல்ல வேண்டுமானால்